Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பரங்குன்றம் உருவாக பப்பாரம் பள்ளி, அருங்குன்றம் பேராந்த யானை, இருங்குன்றம் என்று எட்டு வெற்பும் சென்றேத்த வல்லார்க்கும் சென்று எட்டுமோ பிறவி தீங்கு என்று எட்டு மலைகளை சொல்லுகின்றது. முதல் சமண மலையாக thiruparankundram சொல்லப்படுகிறது. முருகன் கோயில் என்று சொல்லக்கூடிய குடைவரை கோயில் எழுநூத்தி எழுபத்தி மூன்றிலே உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னாலே அதை தேவார பாடல்கள் சிவபெருமான் கோயிலாகத்தான் பாடியிருக்கின்றன. புண்ணியவான்கள் யார் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம் என்று இருக்கிறது. இந்த கல்வெட்டின் காலம் சுமார் நானூறுல இருந்து முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் என்று சொல்லலாம். வெறும் வாய்மொழி வரலாறுகளையும் செவிவழி செய்திகளையும் வைத்துக் கொண்டு வரலாற்றை நிர்ணயிக்க முடியாது.
நானூறு ஆண்டுகளாகவே நாயக்கர்கள் காலத்திலேருந்தே அந்த உச்சி பிள்ளையார் கோயில் கிட்டதான் தீபம் ஏத்துறது வழக்கமாக இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, பஞ்சாயத கோட்பாடு என்று சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, துர்க்கை, விநாயகர், முருகன் என்ற ஐந்து தெய்வங்களுக்காகத்தான் அந்த கோவில் இருக்கிறது. இப்படித்தான் முதலிலே ஆரம்பிப்பார்கள். ஒரு கூடாரத்துக்குள்ளே ஒட்டகம் நுழையும், பிறகு கூடாரத்தை கிழித்து போடும். சபரிமலையிலே பெண்களை அனுமதிக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை இப்போது போராடக்கூடிய இந்த போராட்டக்காரர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா?
ஏபிபி நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தொல்லியல் துறையில் பணியாற்றிய முன்னாள் உதவி இயக்குனர் திரு சாந்தலிங்கம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
thiruparankundramத்தில் குறிப்பா இப்ப ரெண்டு மைய புள்ளிகள்ல வந்து இந்த இஷ்யூ அப்படின்றது நிக்குது. ஒண்ணு, அது தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு எல்லைக்கல் அப்படின்ற ஒரு வாதம் வந்து வைக்கப்படுது. மேலும் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அது தீபத்தூணாக இருந்தது, அங்க தீபம் ஏற்றப்பட்டதாக எந்த சான்றும் இல்லை அப்படின்ற ஒரு வாதமும் வைக்கப்படுது. நீங்க வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையில இருக்கீங்க அப்படின்றப்ப பல ரெக்கார்ட்ஸை பார்த்திருப்பீங்க, அதற்கான ஆக்சஸ் உங்ககிட்ட இருந்திருக்கும். அப்படின்றப்ப உண்மை என்ன சார்? அது உண்மையிலே தீபத்தூணா இல்ல எல்லை கல்லா?
இது நான் முதலிலே இந்த மலை மூன்று சமயத்தவர்களுக்கும் பொதுவான மலை என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சமணர்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் இந்த மலையிலே இருக்கின்றன. இதை அடிப்படையாக வைத்து ஒன்றிய அரசு இந்த மலையை பாதுகாக்கப்பட்ட மலையாக தொல்லியல் துறையால் சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது, சங்க இலக்கியங்களில் முருகன் குன்றம் என்று பேசப்பட்டிருக்கிறது.
எட்டாம் நூற்றாண்டிலே தான் இப்போது இருக்கக்கூடிய அந்த திரு முருகன் கோயில் என்று சொல்லக்கூடிய குடைவரை கோயில் எழுநூத்தி எழுபத்தி மூன்றிலே உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னாலே அதை தேவார பாடல்கள் சிவபெருமான் கோயிலாகத்தான் பாடியிருக்கின்றன. எனவே முருகன் கோயில் என்பது பிற்கால வழக்கு. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வாக்கிலேயே சிக்கந்தர் என்ற ஒரு துறவிக்காக அங்கே ஒரு தர்கா கட்டப்பட்டிருக்கிறது. பதினான்காம் நூற்றாண்டிலே இறந்து போன அல்லது கொல்லப்பட்ட சிக்கந்தர் சாவுக்கு அங்கே இறந்தவர்களுக்கு தர்கா எடுக்கும் வழக்கமில்லை என்பதாலே இப்போது இருக்கக்கூடிய தர்கா அந்த அரசர் சிக்கந்தருக்கான உள்ளது அல்ல. இது ஒரு புறம் இருக்க, நாயக்கர் காலத்துல புதிதாக விளக்கேற்றுவதற்காகவென்றே ஒரு கல் தூணை நிறுவி அதிலே அனுமன் படத்தையும் போட்டிருக்கிறார்கள். அது கீழே ஒரு கல்வெட்டும் இருக்கிறது. தீப தம்பம் என்ற தொடர் இருக்கிறது. புண்ணியவான்கள் யார் வேணுமானாலும் தீபம் ஏற்றலாம் என்று இருக்கிறது. இந்த கல்வெட்டின் காலம் சுமார் நானூறுல இருந்து முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் என்று சொல்லலாம்.
ம். ஓ.
அந்த தூணில் தான், அதுதான் இப்போது உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற தூண். அந்த தூணை சுற்றி நாலைந்து பேர் நிற்பதற்காக பிற்காலத்திலே ஒரு மேடை கட்டப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த மேடையில் தான் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்றாம் தேதியும் அந்த தூணில் தான் அரசாங்கம் அல்லது அந்த துறை, இந்து சமய அறநிலைத்துறை தீபம் ஏற்றியது. எனவே இப்போது எழுந்துள்ள கோரிக்கை, இதை தவிர்த்து விட்டு சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்திலே ஒரு ஐம்பது மீட்டருக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு புதிய கோரி கோரிக்கையை அவர்கள் ஒரு சிலர் ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த தீ அவர்கள் சொல்லக்கூடிய தூண் தீபத்தூண் என்பதற்கான சான்றுகள் இல்லை. அங்கே நெடுங்காலமாக தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கும் சான்றுகள் இல்லை. வெறும் வாய்மொழி வரலாறுகளையும் செவிவழி செய்திகளையும் வைத்துக்கொண்டு வரலாற்றை நிர்ணயிக்க முடியாது.
ம்.
இது போன்ற தூண்கள் பல மலைகளில் இருக்கின்றன.
ம்.
உதாரணமாக மதுரையிலேயே சமணமலையிலே இதே போன்ற ஒரு தூண் இருக்கிறது.
ம்.
அரிட்டாபட்டியிலே இதே போல ஒரு தூண் இருக்கிறது. அங்கெல்லாம் யாரும் இந்த தூணை தீபத்தூண் என்றோ அல்ல இங்கு நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்றோ யாரும் கோரிக்கை வைக்கவில்லை, அதற்காக போராடவில்லை. இவனை நூறாண்டுகளுக்கு முன்பிருந்து நாயக்கர் காலத்தில் வைக்கப்பட்ட அந்த கல்வெட்டு தூணிலே தான் காலங்காலமாக ஏற்றப்பட்டு வந்திருக்கு, தீபம் ஏற்றப்பட்டு வந்திருக்கிறது, இப்போதும் தொடர்கிறது.
சரி சார், இப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல இந்த தூண் இருக்கிறதா நீங்க மென்ஷன் பண்றீங்க. ஆனா இப்ப எல்லை தூண்கள் அப்படின்னு நம்ம சொல்றப்ப அது ஒரு அடி இருக்கும், ரெண்டு அடி இருக்கும், இவ்வளவு பெருசு ஏழு அடியா வைப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்களே.
இதை சர்வேயர்கள்ட்ட கேட்டா தெரியும். அளவீட்டாளர்கள் பெரிய இடங்களை மலை மலை உச்சியிலிருந்து ஊரை சர்வே செய்யும் போது மலை உச்சியிலே இப்போது நீங்கள் கேமரா பயன்படுத்தும் போது ட்ரெபாய்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டாண்டு, முக்கோண ஸ்டாண்டை பயன்படுத்துகிறோம். அந்த முக்கோண ஸ்டாண்டின் மேலே தியோடலைட் என்ற ஒரு சின்ன கேமராவை வைத்து அந்த சர்வ அளவு அளவீட்டாளர்கள் அதை மேடு பள்ளங்களை குறிப்பார்கள், அளவுகளை குறிப்பார்கள். அவ்வாறு சர்வே எடுப்பதற்காக, எல்லைகளை தரிப்பதற்காக நடப்பட்ட ஒரு தூண். அந்த தூணிலே தியோடலைட் போன்ற கருவிகளை வைத்து எல்லைகளை குறித்தார்கள் என்பதானே தவிர இது வேறு எதற்குமாக எல்லை கல் என்று நாங்கள் சொல்லவில்லை. இது போன்ற இரண்டு மூன்று கற்கள் இதே மலையிலே இருக்கின்றன.
ம்.
ஆறு கல் இருக்கிறது என்று கூட ஒருவர் பதிவிட்டிருக்கிறார். எனவே இந்த கற்களை எல்லை கற்கள், அது எல்லையை தீர்மானிப்பதற்காக தியோடலைட் போன்ற கருவிகளை வைத்து அளவீடு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட கல் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். தீபம் ஏற்றுகின்ற கல் தீபம் ஏற்றுகின்ற தூண் என்ற கல்வெட்டோடு இருக்கின்ற காரணத்தாலே இதில் முரண்பட வேண்டியது இல்லை.
இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க வழக்கம் இருந்துச்சு, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வழக்கம் இருந்துச்சு, ரொம்ப முன்னாடி இருந்துச்சு அப்படின்றாங்க. பட் நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தாலே ஒரு நானூறு ஆண்டுகளாகவே நாயக்கர்கள் காலத்துல இருந்தே அந்த உச்சி பிள்ளையார் கோயில் கிட்டதான் தீபம் ஏத்துறது வழக்கமாக இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதற்கெனவே கட்டப்பட்டது, நிறுத்தப்பட்ட தூண் அது.
மலையின் உச்சியில இருந்த அந்த கம்பத்தின் மீததான் வந்து தீபம் ஏற்றப்பட்டது. பிரிட்டிஷ் காலத்துல இரண்டாம் உலக போறப்ப விளக்குகள் ஏற்றக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸை வந்து பிரிட்டிஷார்கள் சொன்னதுனால
இதற்கு ஆதாரம் இருக்கா? பிரிட்டிஷார் ஆர்டர் போட்டதுக்கு ஆதாரம் இருக்கா? அதை நடைமுறைப்படுத்தினார்கள் படுத்தவில்லை என்பதற்கு ஆதாரம் இருக்கா? வெறும் செவிவழி செய்தியா?
இல்ல, அதாவது தீபம் வந்து உச்சியில ஏத்தணும் அப்படின்னு சொல்றவங்களுடைய வைக்கக்கூடிய வாதமாக அது.
அவங்க அந்த காரணத்துக்கு ஆதாரம் கொடுக்கணும்ல. இப்ப நான் சொல்வது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றிய தூண் இருக்கிறது என்று கல்வெட்டு ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். நீங்கள் பிரிட்டிஷார் இந்த தூணிலே விளக்கு ஏற்றக்கூடாது என்று என்ன ஆர்டர் போட்டாங்க? ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் இருக்கா? காட்டுறாங்களா?
இப்ப நமக்கு இருக்கக்கூடிய சான்றுகளை வைத்து இல்ல இந்தியன் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறத வச்சு நம்ம பார்த்தோம்னா என்ன கன்க்ளூஷன்ஸ்க்கு நம்ம வர வேண்டியதா இருக்கு?
இந்த தீபம் ஏற்றுகிற குறிப்பு வரலாற்று காலத்துல மலை மேல் தீபம் ஏற்றினார்கள் என்பதற்கு அல்லது முருகன் கோயில் என்று அதன் மேல் தீபம் ஏற்றினார்கள் என்பதற்கு சான்றுகளே இல்லை. இது ஒரு சிவன் கோயில், ஐந்து தெய்வத்திற்காக எடுக்கப்பட்ட குடைவரை.
ம். ம்.
பஞ்சாயத கோட்பாடு என்று சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, துர்க்கை, விநாயகர், முருகன் என்ற ஐந்து தெய்வங்களுக்காகத்தான் அந்த கோயில் இருக்கிறது. கல்வெட்டிலே இது சிவன் கோயில் என்று, அதாவது திருப்பரங்குன்றமுடைய நாயனார் கோவில் என்றுதான் கல்வெட்டிலே பதிவுகள் இருக்கின்றன.
ம்.
பார்வதியினுடைய பெயரை திரு காமக்கோட்டமுடைய நாச்சியார் என்றுதான் கல்வெட்டு பதிவுகள் சொல்லுகிறது.
ம்.
எங்கும் முருகன் கோயில் என்றோ தேவயானைக்கு திருமணம் நடந்தது என்றோ கல்வெட்டு பதிவுகள் இல்லை.
ம்.
முருகன் என்பதை இப்போது ஸ்கந்த மலை என்று சொல்லக்கூடிய அந்த திரிவு சமஸ்கிருத பெயரும் எந்த கல்வெட்டிலும் இல்லை. கந்த புராணம் என்ற புராணம் பின்னால் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கும் இந்த கோயிலுக்கும் கந்தனை பற்றிய பொதுவான புராணம். அறுபடை வீடு என்று சொல்லுகின்ற போது முதல் படை வீடாக நக்கீரரால் ஆறாம் நூற்றாண்டிலே பாடப்பட்ட கோயில் இது, முருகன் கோயில் என்று. அதே சமகாலத்தில் அல்லது ஏழாம் நூற்றாண்டிலே தேவார பாடலாசிரியர் மூன்று பேரும் இதை சிவன் கோயில் என்றுதான் பாடியிருக்கிறார்கள், முருகன் கோயில் என்று பாடவில்லை. எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டிலே சமணம் செழித்திருந்த போது ஒரு பாடல் தோன்றியிருக்கிறது, எண்பெரும் குன்றம் என்று. அதிலும் முதல் குன்றமாக thiruparankundram சமண குன்றமாக பேசப்பட்டிருக்கிறது. பரங்குன்றம் உருவாக பப்பாரம் பள்ளி, அருங்குன்றம் பேராந்த யானை, இருங்குன்றம் என்று எட்டு வெற்பும் சென்றேத்த வல்லார்க்கும் சென்று எட்டுமோ பிறவி தீங்கு என்று எட்டு மலைகளை சொல்லுகின்றது. முதல் சமண மலையாக thiruparankundram சொல்லப்படுகிறது. எனவே எந்த இடத்திலும் தனிப்பட்ட முறையிலே இந்த முருகன் கோயில் என்பதற்கு சான்றுகள் இல்லை. திருப்புகழ் வந்த பிறகு, திருப்புகழ் என்ற நூல் பாடப்பட்ட பிறகுதான் முருகனுக்கென்று ஒரு அதிகமான பக்தர்கள் வந்தார்கள். அப்போது இது முருகன் கோயில் என்று, நாயக்கர் காலத்திலே முருகன் கோயில் என்று குமரகுருபரர் பாடிய போது இது முருகன் கோயிலாக பிரசித்தி பெற்றிருக்கிறதே தவிர ஆரம்பத்தில் இது சிவன் கோயிலாகவும் இதற்கு கொடுக்கப்பட்ட தானங்கள் எல்லாம் செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் சிவன் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானங்களாகவும் தான் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்போது இதை அங்கே இருக்கக்கூடிய ஐந்து கடவுளர்களில் முருகனை மட்டும் தூக்கி கொண்டு வந்து இது முருகன் மலை, முருகனுக்காக தீபம் ஏற்ற வேண்டும் என்பது என்னை பொறுத்தளவில் அரசியல்.
அந்த தர்காவின் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தூண்ல வந்து தீபம் ஏற்றுவதற்கு இஸ்லாமியர்களே வந்து என்ஓசி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கே வந்து இதுல வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு.
நமக்கு அனுபவம் இருக்கிறது இந்தியாவிலே. இப்படித்தான் முதலிலே ஆரம்பிப்பார்கள். ஒரு கூடாரத்துக்குள்ளே ஒட்டகம் நுழையும், ஒரு கூடாரத்தை கிழித்து போடும். இது இப்போது நாங்கள் தீபம் ஏற்றுகிறோம் என்று அனுமதியை கொடுத்தால் எதிர்காலத்திலே மானுமெண்ட் ஆக்ட் படி, தொல்பொருள் சின்னத்தின்படி எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த சிக்கந்தர் தர்காவுக்கும் ஆபத்து ஏற்படும். எனவே முளையிலேயே அதை தடுக்க வேண்டும், ஆரம்பத்திலே தடுக்க வேண்டும் என்பதற்காக அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறதை நான் வரவேற்கிறேன்.
இப்ப நம்ம வந்து ஒரு நவீன யுகத்துல இருக்கோம், எல்லாத்தையுமே வந்து அறிவியல் ரீதியா நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற இடத்துல இருக்கோம். அப்படின்றப்ப இந்த தூண் வந்து எந்த காலகட்டத்துல அந்த உச்சியில வைக்கப்பட்டது? பிரிட்டிஷர் காலகட்டத்துலதான் வைக்கப்பட்டதா இல்ல வேற எதுவும் காலகட்டத்துல?
கல்லை கொண்டு அந்த மலை தோன்றிய காலத்தை தான் சொல்ல முடியும், இந்த தூணு நடப்பட்ட காலத்தை சொல்ல முடியாது.
ஓ, அந்த தூணை வந்து ஆய்வு பண்ணி கார்பன் டேட்டிங் மூலியமா கண்டுபிடிக்க முடியாது.
அதுல செய்ய முடியாது. ஆர்கானிக் மெட்டீரியல் தான் செய்ய முடியும்.
இப்ப இதை வரலாற்று ரீதியா ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா வேற என்னையா என்னென்ன வழிகள் யா இருக்கு?
இல்லாத வரலாற்றை தேடிக்கொண்டு போனால் போய் முட்ட வேண்டியதான் சுவட்டில். நாங்க தமிழர்கள் வந்து முருகன் வந்து குன்று குறிஞ்சி நில கடவுள்னு சொல்றோம்.
ம்.
ஆனா புராணங்கள் என்ன சொல்லுது? சிவபெருமானுக்கு பிறந்த மகன்னு சொல்லுது.
ம்.
அதை நாங்கள் தமிழர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை.
நீதியரசர் வந்து நேரடியாக போய் ஆய்வு செஞ்சிருக்காரு, ஃபேக்ட்ஸோட அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத
நீதிமன்ற தீர்ப்பில் கருத்து சொல்வதற்கு நான் விரும்பவில்லை. இன்னொன்று சொல்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்திலே மலைக்கு சபரிமலையிலே பெண்களை அனுமதிக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை இப்போது போராடக்கூடிய இந்த போராட்டக்காரர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்களா? அந்த தீர்ப்பை பற்றி இன்றைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறார்? சாத்தியப்படாத தீர்ப்புகளை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் நீதிபதிகள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அமித்ஷாவின் கருத்து மதுரை நீதிபதிக்கு பொருந்துமா பொருந்தாதா?
ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபைண்டிங்ஸ் இருக்கு, நேரடியாக அவர் ஆய்வு பண்ண.
இல்லைங்கிறோம். நீங்க நாங்க இல்ல ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபைண்ட்ஸ் இல்லைன்னு சொல்றோம்.
உங்களுடைய கருத்து பதிவிற்கு நன்றி.
ஓகே, நன்றி.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.